Thaiveedu, Jan 2025. ஒரு நூலின் உருவாக்கம். ஆசிரிய வெளியீட்டாளருக்கான கைநூல் பகுதி 11. எழுதியவர் என். செல்வராஜா. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். கடந்த இதழ்களில் ஒரு நூலின் வெளியீட்டுக்கான அடிப்படை தகவல்களையும் அவற்றின் முக்கியத்துவத்தையும் உதாரண விளக்கங்களுடன் குறிப்பிட்டு வந்திருந்தேன். அடுத்ததாக ஒரு நூலுக்கான பக்கங்களை குறிப்பிடும் பாரம்பரியம் எவ்வாறு காலக்கிரமத்தில் பரிமாணம் பெற்றது என்றும், பிற்காலத்தில் நவீன அச்சக வடிவமைப்பு துறையின் மாற்றங்களை உள்வாங்கி பக்கங்களுக்கு எண்ணிடப்படும் முறைமை எவ்வாறு மாற்றங்களை உள்வாங்கிக் கொண்டது என்பதை பற்றியும் இவ்விதழில் பார்ப்போம். நூலொன்றின் பக்கங்களுக்கு எண்ணிடல் என்பது நூலியல் மரபு முறையில் ஆரம்பம் தொட்டே இருந்து வந்துள்ளது. எழுத்தாணி கொண்டெழுதிய ஏடுகளின் பக்கங்கள் மாறாமல் இருக்க ஆரம்ப காலத்தில் இலக்கமிடப்பட்டன. பின்னர் அச்சு வாகனமேறும் காலம் தோன்றிய வேளையில் அது ஒரு நூலியல் மரபாக தொடர்ந்து வந்தது. மேற்குலக படைப்பிலக்கிய சூழலில் பக்க எண்ணிடல் ரோமன் இலக்கம், அரபிலக்கம் என்ற இருவகை இலக்க முறைகளே பயன்படுத்தப்பட்டன. தமிழ் பதிப்புலக சூழலில் அக்காலத்தில் வழக்கில் இருந்த தமிழ் இலக்கங்கள் ரோமன் இலக்க பயன்பாட்டுக்கு மாற்றாக தமிழகத்திலும் சமகாலத்தில் இலங்கையிலும் உள்வாங்கப்பட்டன. ஆரம்பகால நூல்களின் பக்கங்கள் அரபு இலக்கங்களுக்கு பதிலாக தமிழ் இலக்கங்களையே கொண்டிருந்திருக்கின்றன என்பதை ஆறுமுக நாவலர் காலத்திலும் அதற்கு முற்பட்ட காலத்திலும் அச்சிடப்பட்ட தமிழ் நூல்களின் வழியாக அறிய முடிகிறது. அக்காலங்களில் வெளியான பல நூல்கள் முற்றிலும் தமிழ் இலக்கங்களையே பிரதான பக்க இலக்கங்களாகவும் கொண்டிருந்தன. ஐரோப்பியரின் வருகையினால் ஆரம்ப பக்கங்களுக்கு ரோமன் இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அச்சிடப்படும் ஒரு நூலில் ஏன் ஒன்றுக்கு மேற்பட்ட இலக்க முறைகள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று நீங்கள் சிந்திக்கக்கூடும். பொதுவாக ஒரு நூல் அதன் உள்ளடக்க அடிப்படையில் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுவது வழமை. நூலின் முதலாவது பகுதி நூலின் பிரதான விடயதானத்துக்கு முன்னதாக அமைவதாகும். இதனை பிரிலிமினரி பேஜஸ் என்று ஆங்கிலத்தில் அழைப்போம். நூலின் உபதலைப்பு பக்கம், உபதலைப்பு பக்கத்தின் மறுபக்கம், நூற்தலைப்பு பக்கம் அல்லது தலையங்க பக்கம், வேர்சோ உள்ளிட்ட வேறு பல பக்கங்களை உள்ளடக்கியதாகும். நூலின் பெயர், ஆசிரியர், பதிப்பாசிரியர் போன்றோர் பற்றியும் அதன் வருகை நோக்கம் என்பன பற்றியுமாக ஆரம்பகட்ட தகவல்களை கொண்ட ஆரம்ப பக்கங்களுடன் நூலின் உருவாக்கத்துக்கான தேவை, நூல் பற்றியும் நூலாசிரியர் பற்றியுமான பிற பிரமுகர்களின் கணிப்பு, நூலின் உள்ளடக்கம் என்பன இந்த பகுதியில் அடங்கும். இரண்டாவது பகுதி நூலின் பிரதான விடயதானமாகும். இதுவே நூலின் அதிக பக்கங்களை உள்வாங்கியிருக்கும் பிரதான பகுதியாகும். இந்த விடயதானங்கள் அத்தியாயங்களாக, இயல்களாக படைப்பாளியினால் வகுத்து தரப்பட்டிருக்கும். மூன்றாவது பகுதி நூலின் பிரதான விடயதானத்துக்கு உதவுவதும் அதற்கான ஆதார குறிப்புகளும் நூலில் முழுமையாக குறிப்பிடப்படாத பிற பட்டியல்கள், பின்னிணைப்புகள், நூலை ஆக்குவதற்கு பயன்படுத்திய பிற நூல்கள், ஆவணங்களின் பட்டியல்கள், சுட்டிகள், பிழை திருத்தங்கள் என்பவற்றின் தொகுப்பாகும்.
இவை மூன்றையும் தனித்தனியாக பிரித்து காட்டுவதற்காகவே வேறுபட்ட பக்க எண்ணிக்கைகள் நூலில் வழங்கப்பட்டுள்ளன. தலைப்பு பக்கத்தில் பக்க எண் 1 என்று குறிப்பிடுவது நூலியல் மரபல்லவாயினும் அது நூலின் முதலாவது பக்கமாகவே கணிக்கப்பட வேண்டும். மேற்குறிப்பிட்ட நூலின் முதலாம் பகுதியில் உள்ளடக்கப்படும் தலைப்பு பக்கம் தொடங்கி அதன் வேர்சோ, பதிப்புரை, வெளியீட்டுரை மற்றும் பல்வேறு அணிந்துரைகள், வாழ்த்துரைகளுடன் பொருளடக்கம் ஈறாக பக்க ஒழுங்கை ரோமன் இலக்கத்தில் குறிப்பிடப்படுவது வழமை. அதற்கு முன்னர் இப்பகுதியை வேறுபடுத்தி குறிப்பிடுவதற்காக தமிழ் இலக்கங்களும் பயன்படுத்தப்பட்டிருந்தன. அறிமுகம் உள்ளிட்ட நூலின் பிரதான விடயதானம் தொடங்கும் பக்கத்திலிருந்து அரபு எழுத்தில் பக்கங்கள் ஆரம்பிக்கப்படும். மூன்றாவது பிரிவான பின்னணிப்பு பகுதி இலக்கமிடப்படாமலோ மீண்டும் ரோமன் எழுத்துக்களுடன் தொடங்கியோ பிரதான விடயதானத்தின் பக்க எண்ணிக்கையை தொடர்ந்தோ எண்ணிடப்படுவதுண்டு. இன்று ஈழத்து தமிழ் நூல்களை பொறுத்தவரையில் இரண்டு பிரிவுகளையே பிரதானமாக கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. நூலின் ஆரம்ப பக்கங்கள், பிரதான விடயதானமும் பின்னணிப்புகளும் கொண்ட பக்கங்கள் என்பனவே அவை. அண்மை காலத்தில் இந்த பக்க ஒருங்கமைப்பினை எளிதாக்கும் வகையில் இலங்கை தேசிய நூலகம் ஒரு புதிய விதிமுறையை அறிமுகப்படுத்தி வருகின்றது. அதன்படி முதலாம் பக்கத்தில் இருந்து நூல் முழுவதும் அரபு இலக்கங்களையே பயன்படுத்தும் நடவடிக்கையாகும். இலங்கை தேசிய நூலக விதிகளின்படி முதல் அத்தியாயம் வலது பக்கத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். சகல பக்கங்களையும் சரியாகவும் தெளிவாகவும் பக்கமிட வேண்டும். இலங்கையின் சில முக்கிய பதிப்பகங்கள் ஆரம்ப பக்கத்தில் இலக்கம் எதுவும் குறிப்பிடாமல் இரண்டாவது பிரதான பகுதியை தொடங்கும் போது இடைநடுவில் பக்க இலக்கங்களை அரபு இலக்கத்தில் ஆரம்பித்து தொடர்கின்றன. உதாரணமாக, ஒரு நூலின் 8 பக்கங்களை கொண்ட முதலாவது பகுதியில் தலைப்பு பக்கத்தில் இருந்து தொடர்ந்து 8 பக்கங்களையும் எண்ணிடாமல் இரண்டாவது பகுதியான பிரதான பகுதி தொடங்கும் இடத்தில் அப்பக்கத்துக்கு 9 என எண்ணிட்டு மூன்றாவது பகுதியின் இறுதி வரை அரபு இலக்கத்திலேயே பக்கமிடலை தொடர்கிறார்கள். நூலின் பக்கங்களில் காணப்படும் இயங்கும் தலைப்பு. ஒரு நூலின் இரண்டாம் பகுதியில் சகல பக்கங்களிலும் மேற்பகுதியில் இயங்கும் தலைப்பு காணப்படுவது வழக்கம். சகல பக்கங்களிலும் முதலாவது வரிசையில் இது இடம்பெறும். இதனை ஆங்கிலத்தில் ரன்னிங் டைட்டில் என்பர். பொதுவாக நூலின் இரட்டை எண் கொண்ட பக்கங்களில் நூலின் தலைப்பும் ஒற்றை எண் கொண்ட பக்கங்களில் அத்தியாய தலைப்பும் இடம்பெறுவதுண்டு. அத்தியாய தலைப்பை குறிப்பிடுவதா அல்லது ஆசிரியரின் பெயரை பயன்படுத்துவதா என்பதை நூலாசிரியரே தீர்மானிப்பார். ஆசிரியர் பெயரை இயங்கும் தலைப்பில் சேர்க்க விரும்பினால் இரட்டை இலக்க பக்கங்களில் நூலாசிரியரின் பெயரும் ஒற்றை இலக்க பக்கங்களில் நூலின் பெயரும் இடம்பெறும். ஒரு நூலின் ஆரம்ப பக்கங்களின் கூறுகள். ஒரு நூலின் ஆரம்ப பக்கங்களில் கூறுகள் எவ்வாறு அமைய வேண்டுமென்று திட்டமிட்ட வரையறையொன்று தமிழ் பதிப்புச் சூழலில் கடைபிடிக்கப்படுவதில்லை. இருப்பினும் பொதுமைப்பாடு அமைந்த ஒரு ஒழுங்கு நிலையை ஆரம்ப பக்கங்களுக்கு நாம் தயாரித்துக் கொள்ளலாம்.
தலைப்பு பக்கம், வேர்சோ இரண்டாம் பக்கம், பதிப்புரை, பதிப்பாசிரியருரை, வெளியீட்டுரை, ஆசியுரை, அணிந்துரை, மதிப்புரை, ஆசிரியருரை, எண்ணுரை, முகவுரை, பொருளடக்கம். மேற்கண்ட ஒழுங்கில் அமைந்த ஆரம்ப பக்கங்களை தொடர்ந்து இரண்டாவது பிரிவு அமைகிறது. இப்பிரிவின் இறுதியில் பின்னிணைப்புகள் காணப்படலாம். அதாவது பாடப்பரப்பில் பயன்படுத்தப்பட்ட முக்கியமான சொற்களுக்கான சுட்டி காணப்படலாம். இவற்றை பெரும்பாலும் பிரதான பக்கங்களின் நீட்சியாக கருதி தொடர் இலக்கம் வழங்கப்படுவதும் உண்டு. சில பழைய நூல்களில் இவை எண்ணிடப்படாத பக்கங்களாக கருதப்படுவதை அவதானிக்க முடிகிறது. என்னை பொறுத்தவரை இவற்றையும் பிரதான பகுதியின் பக்க ஒழுங்கிலேயே அதன் நீட்சியாக கருதி பக்க எண்களை தொடர்வது உசிதமானது. நூலில் தகடுகளின் பக்க ஒழுங்கமைப்பு. அச்சுக்கலையின் ஆரம்ப காலத்தில் வெளிவந்த நூல்களில் தகடுகள் முக்கிய வகைபாகத்தை கொண்டிருந்தன. அக்காலத்தில் நூலின் தேவைக்கான படங்கள் தனியானதொரு அச்சு இயந்திரத்திலேயே புறம்பாக அச்சிடப்பட்டு நூலின் பிரதான பகுதியில் இடையிடையே பொருத்தமான இடங்களில் அவை சேர்க்கப்பட்டு நூல் மட்டை கட்டப்படுவதால் பிரதான நூலுக்கான எண்ணிடப்படும் வேளையில் தகடுகளுக்கு தொடர்ச்சியாக எண்ணிட முடிவதில்லை. இவற்றை தகடுகள் என்பார்கள். நூலை அச்சிட பயன்படுத்திய நியூஸ் பிரிண்ட் அல்லது வெள்ளைத்தாளில் இவை அச்சிடப்படாமல் வழுவழுப்பான தடித்த தாள்களில் அச்சிடப்பட்டிருக்கும். இன்று கணனி பதிப்பு யுகத்தில் புகைப்பட தகவல்களை இணைக்கும் வேளையில் இத்தகைய அச்சிட்டு சிக்கல்கள் ஏற்படுவதில்லை. அதனால் நவீன கால நூல்களில் தகடுகளை காண்பது அரிது. காரணம், அச்சாக்கம் செய்யும் முன்னதாக பக்க வடிவமைப்பு நிலையிலேயே அவற்றின் படங்கள் உரிய இடங்களில் பொருத்திக் கொள்ள வாய்ப்புள்ளது. ஆயினும் பழமை விரும்பிகள் சிலர் இன்றும் புகைப்படங்களை தனியாக தடித்த வழுவழுப்பான தாள்களில் அச்சிட்டு சேர்ப்பதை கண்டிருக்கின்றேன். குறிப்பாக சிலர் சிறப்பு மலர்களையும் கும்பாபிஷேக மலர்களையும் வெளியிடும் வேளையில் இப்பழமையான முறை இன்றும் கடைபிடிக்கப்படுவதுண்டு. பக்க இலக்கமிடல் தொடர்பாக தேசிய நூலக கொள்கை. இலங்கை தேசிய நூலக ஆவணவாக்கல் சேவைகள் சபை நூல் ஒன்றை ஒழுங்குபடுத்தும் முறை என்ற தலைப்பில் சிறு கைநூல் ஒன்றினை 2016 வெளியிட்டிருந்தது. நூலொன்றின் ஆரம்ப பக்கங்கள், உள்ளடக்கம், அதை தொடர்ந்து வரும் பக்கங்கள் போன்றவற்றை ஒழுங்குபடுத்துவதற்கான ஒரு வழிகாட்டியாக அந்நூல் அமைகிறது. இந்நூலில் குறிப்பிடப்பட்டிருந்த சில குறிப்புகள் இவ்வத்தியாயத்துக்கு பொருந்தும் என்பதால் அதன் சாராம்சத்தையும் இங்கு பதிவு செய்கின்றேன். அங்கீகரிக்கப்பட்ட கடதாசியின் அளவுக்கும் அதற்கேற்ப தயாரிக்கப்பட்ட நூலின் அளவுக்கும் பொருத்தமான முறையில் பாடப்பகுதியை ஒழுங்குபடுத்த வேண்டும். வேறுபட்ட அளவிலான உயரத்துக்கு எழுத்துக்களை கோர்ப்பது நூலின் அழகை கெடுத்து விடுமாகையால் ஒரே அளவு உயரத்தில் எழுத்துக்களை ஒழுங்குபடுத்த வேண்டும். பக்கங்களில் வரும் இயங்கு தலைப்பு வரிக்கும் பாடப்பிரதேசத்துக்கும் இடையில் வேறுபடுத்தி காட்டும் வகையில் ஒரு வரிக்கான இடைவெளி இருக்க வேண்டும். வரிகளுக்கிடையே ஒரு வரி இடம் மட்டுமே இருக்க வேண்டும். வசனங்களுக்கிடையே அரை எழுத்தளவிலான இடைவெளி இருத்தல் வேண்டும். பந்திகளுக்கிடையே இடைவெளி விட தேவையில்லை. தலைப்பு மற்றும் உபத்தலைப்புக்கிடையில் 12 பாயிண்ட் அளவிலான இடைவெளி விடப்பட வேண்டியதுடன் உபத்தலைப்புகளுக்கு பின்னால் 6 பாயிண்ட் அளவிலான இடைவெளி இருக்க வேண்டும்.
பாடப்புத்தகங்கள், புனைக்கதை மற்றும் சிறுகதை நூல்களின் பொருட்டு ஆர்ட் பேப்பர் உபயோகப்படுத்தக்கூடாது. நூலின் பிரதான பகுதியில் அடிக்குறிப்புகள் கொடுக்கப்படும் போது அந்தந்த பக்கங்களின் கீழ் அல்லது அந்தந்த அத்தியாயங்களின் கீழ் அடிக்குறிப்புகள் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். சகல பக்கங்களினதும் இறுதியில் அடிக்குறிப்புகளை கொடுத்தல் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். அடிக்குறிப்பின் எழுத்தின் அளவானது பாடப்பகுதிக்கு பயன்படுத்திய எழுத்து வடிவத்தின் அளவை விட சிறியதாக இருக்க வேண்டும். கோடு ஒன்றை கீறுவதன் மூலம் அல்லது பக்க உள்ளடக்கத்துக்கும் அடிக்குறிப்புக்கும் இடையில் வரி ஒன்றை விடுவதன் மூலம் உள்ளடக்கத்தையும் அடிக்குறிப்பையும் வேறுபடுத்தி காட்ட முடியும். அடிக்குறிப்பானது பக்கம் பக்கமாக ஒன்று தொடக்கம் தொடர் இலக்கமிடப்பட வேண்டும். அத்தியாயத்துக்கு அத்தியாயமும் இலக்கமிட முடியும். அத்தியாயங்கள் தோறும் அடிக்குறிப்பின் பொருட்டு தொடர் இலக்கமிடுவது மிக பொருத்தமாக இருக்கும். நூலின் முடிவில் நீண்ட அடிக்குறிப்பு பட்டியலை பிரசுரிப்பதால் வாசகரை அசௌகரியத்துக்கு உள்ளாக்கலாம். ஒவ்வொரு அத்தியாய இறுதியிலும் அதற்குரிய அடிக்குறிப்பு பட்டியலை இடுவது வாசகரின் வாசிப்பு அனுபவத்துக்கு பங்கம் விளைவிக்காது. நூல் எண்ணிடப்படுதலின் முக்கியத்துவம். முன்னைய காலத்து ஏடுகள் போலல்லாது சமகால நூல்கள் முறையாக மட்டை கட்டப்பட்டு விநியோகிக்கப்படுவதால் பக்கங்களை அவற்றில் ஏன் குறிப்பிட வேண்டும் என்று கருதும் ஒரு சிலர் இன்றும் உள்ளனர். அண்மையில் மிக அழகாக வடிவமைக்கப்பட்ட வண்ணப்படங்களுடன் ஒரு கவிதை தொகுதியாக இலங்கையில் ஒரு இளங்கலைஞரின் நூலொன்று 2023 வெளிவந்திருந்தது. அழகியலில் அதிக நாட்டம் கொண்டு வண்ணப்படங்களுக்கிடையே சிறு கவிதைகளாக பொதித்து வெளிவந்திருந்த அந்த 60 பக்க நூலில் பக்கங்கள் எதுவுமே எண்ணிடப்பட்டிருக்கவில்லை. பக்க வடிவமைப்பாளரின் கவனயீனத்தால் இத்தவறு ஏற்பட்டிருக்கலாம். குறித்த பக்கத்தில் உள்ள கவிதை என்று அடையாளப்படுத்தவாவது எண்ணிடப்படுதல் அவசியம் என்பதை கூட புரிந்து கொள்ள முடியாதவராகவா இந்த படைப்பாளரோ பக்க வடிவமைப்பாளரோ இருந்திருப்பார். இத்தகைய நிலைமையை பரவலாக சிறப்பு மலர்களிடையே அதிகம் காண முடிகிறது. கும்பாபிஷேக மலர்கள் மற்றும் வெள்ளி விழா மலர்களை அச்சிடும் மலர் குழுவினர் பக்கங்களை எண்ணுவதில் குழப்பமடைவதை காண முடிகிறது. ஒரு சிறப்பு மலரின் இடையிடையே முழு பக்க அரைப்பக்க விளம்பரங்கள் தலை காட்டுவதால் அவற்றுக்கு இலக்கமிடுவதா விட்டுவிடுவதா என்ற குழப்பம் அவர்களிடம் காணப்படுவதுண்டு. ஒரு முழுமையான நூல் என்ற வகையில் அனைத்து பக்கங்களும் இனம் காணப்படும் வகையில் பக்க இலக்கமிடப்பட வேண்டும் என்பதே எழுதா சட்டமாக பதிப்புலக சூழலில் கடைபிடிக்கப்படுகிறது. ஒரு சிறப்பு மலரின் மொத்த பக்கங்கள் என்பது அதன் விளம்பர பக்கங்களையும் உள்ளடக்கியதாகவே இருக்க வேண்டும். மேலும் சிறப்பு மலர்களில் தனியான உள்ளுடல் அல்லது பிரதான விடயதானம் என்றிருப்பதில்லை. வாழ்த்துரைகள், ஆசியுரைகள் என்பவற்றுக்கிடையே கட்டுரைகளும் காணப்படுவதால் தாம் தொகுத்த மலரின் பக்கமிடலின் போது எதுவரை ரோமன் இலக்கத்தை பயன்படுத்துவது அல்லது எதிலிருந்து அரபு இலக்கங்களை தொடங்குவது என்ற கேள்வி மலர் வெளியீட்டுக் குழுவினரிடத்தே பொதுவாக எழுவதுண்டு. இத்தகைய நிலையில் சிறப்பு மலர்களில் ரோமன் இலக்கங்களையே தவிர்த்து முதலாம் பக்கத்திலிருந்து அரபு இலக்கங்களை குறிப்பிட்டு அச்சிடலாம்.
மலர்களின் இடையே தகடுகள் பயன்படுத்தப்படின் அவை எண்ணிடப்படுவதில்லை. எத்தனை தகடுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்பதை வேர்சோ பக்கத்தில் குறிப்பிடலாம். இன்று இலங்கையில் வெளிவரும் 99% சிறப்பு மலர்களில் வேர்சோ பக்கத்தில் விரிவான நூலியல் தகவல்களை குறிப்பிடுவதே இல்லை என்பது கவலைக்குரிய விடயமாகும். இதற்கு காரணம் மலர் குழுவினர் மிகுந்த பிரயத்தனத்துடன் விளம்பரதாரர்களை கண்டறிந்து பணத்தை சேர்த்து ஒரு மலரை அச்சிடுவதுடன் தமது பணி நிறைவேறிவிட்டதாக கருதுகிறார்கள். அந்த சிறப்பு மலர் நீண்ட காலம் நிலைத்து நின்று தகவல்களை வழங்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. தமது மலர் இலங்கையின் முக்கிய நூலகங்களில் பட்டியலிடப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் நினைப்பதில்லை. விழிப்புணர்வும் சுவடிப்படுத்தலில் தீவிர அக்கறையும் சிந்தனையும் கொண்ட சிலரே தாம் தயாரிக்கும் சிறப்பு மலர்களை அதிக சிரத்தையோடு நூலியல் தகவல்களோடு வெளியிட்டு உரிய நூலகங்களில் வைப்பிலிட்டு பாதுகாக்க வழி செய்திருக்கிறார்கள். காலம் கடந்தும் பேசப்படும் மலர்கள் பல இன்று எமது நூலகங்களில் இவ்வாறு பாதுகாக்கப்படுகின்றன. மீள்பதிப்புகளாகவும் வெளிவந்துள்ளன. பக்கங்களை எண்ணிடுவதன் தற்கால நோக்கம் பொருளடக்கத்தின் வழியாக ஒரு படைப்பாக்கத்தை அடையாளம் கண்டு தேடி பார்ப்பதற்கு உதவும். ஒரு நூலின் தொடர் வாசிப்புக்கு வாசகரை வழிநடத்தும். உரிய பந்தியொன்றை அல்லது கட்டுரையொன்றின் தொடர்ச்சியை நூலின் பிறிதொரு பகுதியில் அடையாளப்படுத்துவதற்கும் நூலில் பக்கங்கள் எண்ணிடப்படுவது முக்கியமாகும். புத்தகம் தயாரிப்பு நிலையில் இருக்கையில் பக்கங்களின் அடுக்கொழுங்கினை உறுதிப்படுத்த பக்க எண்ணிக்கை குறிப்பிடப்பட்டிருத்தல் இன்றியமையாததாகும். அனாவசியமான பக்க இடமாற்றங்களை தவிர்க்க இது அவசியமாகும். இனிவரும் பத்தியில் ஒரு நூலுக்கான சர்வதேச தராதர நூல் எண் வழங்கும் முறை பற்றி ஆராய்வோம். இன்னும் வரும்.